இருப்பது என்று கூட சொல்லலாம். இமயமலை சாரலிலே மணிகர்ணா என்கிற இடத்திலே அமைந்துள்ள அற்புதமான மார்க்கண்டேய மகரிஷி தவம் செய்த அற்புதமான பூமி இந்த இடம். ஒரு இடத்திலே, இந்த இடத்திலே அற்புதமான வெந்நீர் ஊற்றுக்கள் இங்கு பொங்கி எழுந்து கொண்டிருக்கின்றன. இந்த இடத்திலேயே இந்த வெந்நீர் ஊற்றில் தான் அன்பர்கள் எல்லோருமே உணவை சமைத்து உண்பதாக கூட வரலாறு சொல்லப்படுகிறது. மார்க்கண்டேய மகரிஷி பல யுக காலம் இந்த இடத்திலே தவம் செய்து மாபெரும் வல்லமைகளை பெற்றார் என இங்கு வரலாறுகள் சொல்லுகின்றன. பனி சூழ்ந்த இந்த இமயமலை சாரலில் இப்போது கூட இங்கே அற்புதமான வெந்நீர் ஊற்றுக்கள் கொதிக்கும் நீராக பொங்கி எழுந்து கொண்டிருக்கின்றன. இந்த இடத்திலே இறைவன் காலசம்ஹார மூர்த்தியாக எழுந்தருளியிருப்பதாக வரலாறு சொல்கிறது. சிவபெருமான் இங்கே இந்த இடத்தில் மார்க்கண்டேய மகரிஷிக்கு காட்சி கொடுத்ததாக வரலாறு சொல்கிறது. அப்படிப்பட்ட அற்புதமான சேத்திரத்தை தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று சொல்லப்படுகின்ற வார்த்தைக்கிணங்க இதோ இங்கே பின்பக்கம் அற்புதமான நதி இங்கே ஒரு புறம் குளிர்ந்த நீரில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதன் அருகிலேயே வெந்நீர் ஊற்று கொதித்துக் கொண்டிருக்கிறது. எங்குமே கிடைக்காத ஒரு மாபெரும் அற்புதமாக இந்த இடத்தில் ஒரு தெய்வீக காட்சி இருக்கிறது. மிக சிறப்பான அற்புதமான சேத்திரமாக இந்த இடம் விளங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த இடத்தில் தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அற்புதமான சேத்திரத்தை தற்போது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். எல்லா நலனும் எல்லா வளமும் எல்லா அன்பர்களுக்கும் நிறைவாக கிடைக்கட்டும். அற்புதமான வெந்நீர் ஊற்று, அதன் எதிரே இங்கே காலசம்ஹார மூர்த்தியாக சிவபெருமான் எழுந்தருளியிருக்கின்ற அற்புதமான காட்சி இங்கே இருக்கிறது. எங்கும் எதிலும் சிவம் என்கிற காட்சி வடிவாக அற்புதமான இந்த இடத்திலே தற்போது தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லோருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் என்றென்றும் கிடைக்கும். நம சிவாய.